சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன?
ஆ சரிம்மா, நான் பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன். நீ பத்திரமா இரு என்ன?
<laughs> லூசு, நீ தான் வெளியே வேலைக்கு போகிற, பார்த்து பத்திரமா போகணும். நான் வீட்டிலே தானே கிடக்கேன்.
வீட்டில் இருந்தாலும் பத்திரமா இருக்கணும், சரியா?
சரிங்க, கிளம்புங்க, டைம் ஆயிட்டு.
ச்சே, இவளை விட்டுட்டு போவதுக்கே மனசு இல்லை, என்ன செய்ய?
Hello hello boss.
ஆ என்னம்மா?
கார் இந்தா தான் நிற்கு, பிறவு எங்கே நடந்து போயிட்டே இருக்கியே நீங்கள்?
அட ஆமா, கார் இங்கே தானே நிக்கி. ஏதோ நினப்புல நான் பேசாம நடந்து போயிட்டு இருக்கேன். நல்ல வேலை சொன்னா நீ.
<laughs> ஐயோ ஐயோ.
ஆ, மதியானத்துக்கு பேக்ல லஞ்ச் வச்சிட்டியா?
எல்லாமே வச்சாச்சு, ரெடியாக பேக் பண்ணி வச்சுட்டேன். கிளம்புனா மட்டும் போதும்.
முந்தைய சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டியோ? சரி.
கருவாயன் போறானா பாரு. என்னங்க என்னாச்சு?
போயிட்டு வரேன், பாய்.
ஐயோ, காலையிலேருந்து ஒரு 50 தடவை பாய் சொல்லிட்டீங்க, கிளம்ப தான் மண்டக்கிய.
<laughs> அந்த அளவுக்கு போயிட்டனோ? சரி, போயிட்டு வரேன்.
போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாமல் இருப்பாய். சரியென்று சரியென்று உன்னை போகச் சொல்லி கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய். கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய்.
பைத்தியக்காரன், என்னை விட்டு போவதுக்கே மனசில்லை போல, பாவம் புலம்பிட்டே வேலைக்கு போகிறான். என்ன செய்ய, வேலைக்கு போய் தானே ஆகணும். அவன் இல்லைனாலும் நமக்கும் போர் தான் அடிக்கி. என்ன செய்ய, சும்மாவே இப்படி உட்காந்துருக்க ஒரு மாதிரி தான் இருக்குது. இவன் ஆஃபீஸ்லலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் கொடுக்க மாட்டானுவ போல், கேட்டு பார்க்க சொல்லணும். முத ஃபோட்டோவில் எப்படி இருக்கான் பாரு கருவாப்பைய, <laughs> எப்படி பார்க்கான் பாரு. என் கூட தான் இருக்கான். இருந்தாலும் அவன் வேலைக்கு கிளம்புன பிறகு நான் ரொம்ப அவனை மிஸ் பண்ணுறேன். என்ன செய்ய, வேலைக்கு போகணும்ல. ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் கிடச்சி வீட்டிலே இருந்தான்னா ஐயோ, எனக்கு அதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்க போகுது. அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன், நல்லா சைட் அடிச்சுட்டே இருப்பேன். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே கிடக்கலாம்.
ஓஹோ, மேடம் என் மேலே இவ்வளோ ஆசையாக இருந்துட்டு தான் வெளியே நடிக்காவோ போல.
சரி, பாட்டி சாப்பிட்டாவளா என்னன்னு வேற தெரியல. போய் பாட்டியை சாப்பிட சொல்லிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு செத்த டிவி பார்ப்போம். யோ, நீ வேலைக்கு போலையா? உன்னை அவ்வளோ விரட்டி விரட்டி விட்டேன், வேலைக்கு போகாமல் இங்கே வந்து நின்றுட்டுருக்கா. நேரம் ஆகலையா உனக்கு?
எனக்கு வேலைக்கு போகிறத விட என் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தான் உன் கூடயே இருக்கணும் போல தான் இருக்குது. என்ன செய்ய, வேலையும் முக்கியம் தானே. ஒழுங்கா சமத்தா வேலைக்கு போ பார்க்கலாம். நல்ல பையன்ல.
ஐயோ, நான் கொஞ்சம் கெட்ட பையனாச்சே.
கெட்ட பையனா? ஆளை பாருங்களா.
ஏன் ஆமாட்டி, கெட்ட பையன்தான்.
சரிங்க கெட்ட பையா, ஒழுங்கா வேலைக்கு போங்க சொல்லிட்டேன்.
<laughs>
நீ என்ன சொன்னுங்கனாலும் ஒழுங்காக வேலைக்கு போய் தான் ஆகணும். ஓடு, அடி வெளுத்துருவேன்.
நானே வந்திருக்கேன், சரி லீவ் போடுன்னு சொல்லலாம்ல.
ஆமாம், தினமும் இப்படி லீவ் போட்டுகிட்டே இருந்தா சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டிதான். ஆளை பாருங்களா, ஒழுங்காக வேலைக்கு போய் சம்பாதிக்க வழியை பாரு.
சரி சரி, கோவப்படாத, போறேன் என்ன?
போகிறேன்னு சொல்லாத லூசு, போயிட்டு வரேன்னு சொல்லு.
சரிங்க மேடம், போயிட்டு சீக்கிரம் வாரேன். உனக்கு ஏதாவது வேணுமா?
நானாக எனக்கு அது வேணும் இது வேணும்னு என்றைக்கும் கேட்க மாட்டேன். உனக்கா எங்கேயாவது போகும்போது ஏதாவது பொருளை பார்க்கும்போது இது நம்ம பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போனால் அழகாக இருக்கும், இது நம்ம பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போனால் சந்தோஷப்படுவான்னு உனக்கு தோணுனா மட்டும் அதை ஆசையோடு வாங்கிட்டு வா. அது என்ன வேணாலும் இருக்கலாம். சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, என் புருஷன் எனக்காக யோசித்து வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினைக்கும் போது தான் எனக்கு அதில் சந்தோஷம். நான் கேட்டு நீ வாங்கிட்டு வந்து தரதில் எனக்கு சந்தோஷம் கிடையாது.
சரிடி தங்கமே, உனக்கு நீயே கேட்காம எல்லாம் உனக்கு நான் வாங்கி தரேன் என்ன? சரி நான் கிளம்பியேன், சாப்பிட்டுக்க என்ன?
ஆ சரி, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். நான் போய் சாப்பிட்டுக்கிட்டே நீ கிளம்பு.
ஆ சரிடி தங்கம்.
ச்சே, எப்போ பார்த்தாலும் அத்தைக்கும் எனக்கும் ஏதாவது சண்டை வந்துட்டே தாம்மா இருக்குது. அத்தைக்கு கேசரின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி நல்லா கேசரி செஞ்சு அவைய மனசில் இடம் பிடிக்க வேண்டியதான். ச்சே, அத்தையும் பிறந்ததுலேருந்து ஒரே மாதிரி ஸ்டைலில் தானே கேசரி சாப்பிட்ருப்பாவ. நம்ம ஏன் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடாது? அவியலுக்கு வேறு கலரு நல்லா டார்க்காக இருந்தால் தான் கேசரியே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குன்னு சொல்லுவாவ. சரி, அப்போ கலர் டார்க்காக வர என்னத்தை வச்சு செய்யலாம்? அட, இது நல்ல ஐடியாவாக இருக்கே. அப்போ அப்படியே செஞ்சு அத்தையே சர்ப்ரைஸ் பண்ண வேண்டியதான் இன்னைக்கு. எங்கே அந்த பாத்திரம்லாம் இங்கே தானே எங்கேயே கடந்து, ஒரு பொருளும் வச்ச இடத்துலையே இருக்காதம்மா. சி, எனக்கு மைனியாக்காரியாக வந்தவ ரொம்ப தான் எங்கள் அம்மையை போட்டு கொடுமைப்படுத்துவா போல. வீட்டில் மெத்த கிடக்கு, அதில் உறங்கலாம். சோபா கிடக்கு, அதுலையாவது உறங்கலாம். பாவம் எங்கள் அம்மா கீழே உட்காந்து உறங்கிட்டு இருக்காவ. வரட்டாவ இன்னைக்கு. எங்கள் அம்மையை இப்படி பார்க்கவே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. உறங்க வேற செய்யாவ, இல்லைன்னா எழுப்பிடுவேன்.
ஐயே, கால் வலிக்குன்னு சத்த காலை நீட்டி உட்காந்து அந்தால உறங்கிட்டேன் போல் இருக்கே. காலை நீட்டி உட்காந்ததுல காலையே மரத்து போயிட்டம்மா. சோபா மேலே கொஞ்சம் நல்லா ஏறி உட்காருவோம். அடியே நாம்பத்த மக்கா, எப்படி வந்தா? ஒரு அணக்கம் இல்லாமல் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஏமிட்டி வந்ததும் வராததுமா அம்மையை பார்த்து இப்படி முறைக்கா? முத மேலே எலும்புங்கம்மா. ஏம்மா இப்படி கீழே உட்காந்துருக்கிறிய? சோபால படுத்திருக்கலாம்ல. ஏம்மா, அந்த பெரிய பொண்ணு உங்களை ரொம்ப தான் கொடுமைப்படுத்தியாலோ? மேலே கூட உட்கார விட மாட்டாலோம்மா, இப்படி கீழே உட்காந்துருக்கிறியே. நம்ம கீழே உட்காந்ததை உறங்கியதை பார்த்துட்டு அப்படி சொல்லியா போல இருக்கு. ஏடிஎம் அக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் தான் காலை ரொம்ப வலிச்சது பார்த்துக்க, அதான் காலை நீட்டி சத்த உட்காருவோன்னு உட்காந்துருந்தேன். அந்த ஆள் அப்படியே உறக்கம் வந்துட்டு போல உறங்கிட்டேன். அமைதியா இருங்கம்மா நீங்க. முந்தியெல்லாம் அவளை என்னெல்லாம் சொல்லுவிய, இப்போ பாத்தியெல்லாம் உங்களையே மாற்றி வச்சிருக்கா. நல்லா மயக்கி வச்சுட்டா போல் இருக்கு. சரி சரி விடு மக்களே, வந்ததும் வராதம்மா ஏன் உருன்னே இருக்கா? அவ கதையை விடு, நம்ம கதையை பேசுவோம். நீ எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா மக்களே? ஆ இருக்கேன் இருக்கேன். ஏன் மட்டும் இப்படி சொல்லியா? முத என் லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போய் ரூம்ல வைக்க சொல்லு, அந்த ஆளை கிடக்கு. ஆ இருட்டி சொல்லியே. ஏட்டி பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, இங்க வாட்டி சத்த யார் வந்திருக்கான்னு பாரு. ஏட்டி பெரிய பொண்ணு, இங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரா. யார் வந்திருக்கான்னு வேற தெரியல. சரி போய் பார்த்துட்டு வருவோம். என்ன வாரம் தே. ஐயோ, இவ தான் வந்திருக்காளா? நான் யாரோ என்னமோன்னு ஓடி வந்திருக்கேன் அடிச்சு பிறண்டு இவளை பார்க்க. வாங்க நாத்தனாரே, நல்லா இருக்கிறீங்களா? ம் ம். என்ன நாத்தனாரே, வாயில எதுவும் புண்ணு வந்துட்டோ? ஊ ஊ அப்படின்னு முக்கிறியே. ஏ பெரிய பொண்ணு, எனக்கு ஒன்றும் வாயில புண்ணு இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். பெரிய பொண்ணா? ஒழுங்கா மைனின்னு கூப்பிடு. ஆமாம், பாத்தியாமா என்ன எப்படி சொல்லியான்னு? ஏட்டி, என் மவ இப்போ உன்னை பேரை சொல்லி கூப்பிட்டதுல நீ எந்த வகையில் குறைஞ்சிட்டா? அவளை விட ஒரு வயசு தானே மூத்தவ நீ. ஒரு வயசுனாலும் மூத்தவ தானே. முறைன்னு ஒன்று இருக்குல்ல, இப்படிதான் சொல்லி கொடுத்து உங்கள் மவளை வளர்த்தீங்களோ? என் மவளை நான் நல்லா தான் வளர்த்தேன். என்ன நீ உன் வாயை மூடிட்டு வேலையை பார். நானா ஒன்றும் வர கிடையாது, நீங்கள் கூப்பிட்டனால தான் வந்தேன். என்ன நாங்களும் நம்ம மடியில் தூக்கி வச்சு கொஞ்சத்துக்கு கூப்பிடல, இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போன்னு சொல்லி எதுக்கு தான் கூப்பிட்டோம். லக்கேஜ் எடுத்துட்டு போகணுமா? என்னை பார்க்க என்ன வேலைக்காரி மாதிரி தெரியுதோ? வேணும்னா எடுத்துவே, இல்லைன்னா அந்தால வந்த வழியை பார்த்து ஓடு. ஆமா, வந்தியா, உங்க அம்மையை பார்த்தியா, ஆசையா உங்க அம்மாட்ட பேசுனியா, அதோட வச்சுக்கிடணும். என்ன வம்பிழுத்து இப்படி சீண்டி பார்த்துக்கிட்டு இருந்த வாயை கிழிச்சு தைச்சு விடுவேன். அம்மா என்ன டீ ரொம்ப ஓவராக தான் பண்ணியா? ஏட்டி, ஏன் வளர்ப்பை பற்றி தப்பாக பேசுனா? இப்படி தான் உங்கள் அம்மா ஒன்று வளர்த்தாளோ? வந்த வீக்கிட்ட எப்படி பேசணும் நடந்துக்கிடணும்னு தெரிய மாட்டேக்கு. இந்த வீட்டுக்கு நீ மருமவ தான், நான் தான் மாமியார், சரியா? நான் சொல்லியது தான் கேட்கணும். என் மவ வந்திருக்கா, களைச்சி போய் வந்திருக்கா, அவளுக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வா. சி, தாய் கிழவி ரொம்ப தாம்மா ஆடுது. பெரிய பொண்ணு, வெறும் டீ எல்லாம் போட்டுறாத. என்ன, எனக்கு மசாலா டீ தான் வேணும். மசாலா டீ வேணுமோ? மசாலா டீ சத்துல மண்ணள்ளி போட்டு தான் டீ உனக்கெல்லாம் கொடுக்கணும். இன்னைக்கு தான் ஏதாவது அத்தைக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்து அத்தை மனசில் இடம் பிடிக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே மூக்கு வெறுத்தவா வந்து உட்காந்துருக்கா. சும்மாவே என் நாத்தனாருக்கு என்ன பிடிக்காது, ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி தான் விடுவா.
இன்னைக்கு அவளை வச்சு என்னெல்லாம் நடக்க போகுதோ ஒன்றும் தெரியல. ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு பஞ்சப்பாட்டை பாடிடுவா. பக்கத்து ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு கூட பஸ் ஏறி வரமாட்டாளாமா. கார் பிடிச்சி தான் வருவாளாம். அவகிட்ட ஒன்றும் இல்லையாம். காரில் ஏறி வந்ததுக்கே அசதியாக இருக்கான். கை காலெல்லாம் வலி வேற எடுக்கான். இவளுக்கு காப்பி வேற ஒரு கேடு. இவ வச்சு ஆளா நம்ம. நான் செஞ்சு தர மசாலா டீல இனி அவ இங்கே வரவே கூடாது. ஆமாம், இந்த தாய் கிழவிக்கும் நமக்கும் எந்நேரம் பார்த்தாலும் சண்டையாக வருது. எதையாவது ஒன்று செஞ்சு நல்ல பேர் எடுக்கலான்னு பார்த்தா மவ வந்தோடனே இது போடிய ஆட்டம் என்ன, அது கொட்டத்தையும் அடக்கியே. ரெண்டு பேர்த்துக்கு இன்றைக்கி நல்ல பாடம் புகட்டினா தான் என் மனசு ஆறும். நல்லா பார்த்துக்கம்மா, பார்த்துட்டியா? இதுதான் உன் மருமவ லட்சணம். நீ என்னமோ அது இதுன்னு வக்காலத்து வாங்கின அவளுக்கு. அதான் பாருட்டி, நானும் அவளை என்னமோ நினச்சிட்டேன். இந்த கழுதையை விடுமக்கா, நீ சொல்லு, உங்கள் வீட்டில் எப்படி இருக்கா? உன் மாமியார் உன்னை எப்படி பார்த்துக்கிடுறாவோ? அது சரியான ராட்சசிமா. காலங்காத்தாலேயே 6 மணிக்கே எந்திரிக்க சொல்லுதுமா என்ன. என்னமக்கா சொல்லியா, உனக்கு 6 மணிக்கு எந்திரிச்சு பழக்கமே இல்லையே. அதாம்மா, இங்கே இருந்த வரைக்கும் நான் ஒரு நாளாவது அப்படி முழிச்சிருப்பேனாமா? 6 மணிக்கு மேலே உறங்கப்படாதான். காலங்காத்தாலேயே வாச தெளிச்சு கோலம் போடணுமா, நானே சமைக்கணுமா, துணியை துவைக்கணுமா, வீட்டு வேலை அத்தனையும் நானே பார்த்துக்கிடணுமா. அது நல்லா சொகுசாக வீட்டில் படுத்து கிடக்குமா. அதெல்லாம் ஒன்றும் நீ செய்ய வேண்டாம் டி. உன்னை அப்படி அவ எதையா செய்ய செய்யுன்னு சொன்னான்னா அம்மைக்கு ஒரு ஃபோனை போடு, அம்மா அவளை வந்து நேரில் என்னன்னு கேட்டுப்படியே. ஆட்டுமா, நானும் என் புருஷன்கிட்ட மாமியாரை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து ரெண்டு பேர்த்துக்கு நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டேன். இப்போ என் புருஷன் என் சொல் பேச்சு தான் கேட்பாவ. அவிய அம்மையை நம்பவே மாட்டாவே, அவிய அம்மாட்ட பேசவும் மாட்டாவே தெரியுமா? அப்படிதான் மட்டும் இருக்கணும், சூதானமாக இருந்து பொழைச்சிக்கிடணும் அம்மா. ஐயே பாவி மக்களே, அவ பெத்த புள்ளன்னா மட்டும் அவளுக்கு ஒரு நியாயமா, எனக்கு ஒரு நியாயமா? இருக்கட்டு, வச்சுக்கிடியே. ஏட்டி மக்கா, மாப்பிள்ளையை கூட்டிட்டு டூரு அங்கே இங்கேன்னு எங்கேயாவது வெளியே சுற்றி பார்க்க போகலாம்லேட்டி? ஆமாம்மா, நானும் போகணுன்னு தான் இருக்கேன். சொன்னேன் அவியல்கிட்டையும் போகலான்னு சொல்லியிருக்காவ. உங்கள் மாமியாரெல்லாம் கூட இழுத்துட்டே தெரியப்படாது என்ன. நீயும் மாப்பிள்ளைக்கு மட்டும் போயிட்டு சந்தோஷமாக சுற்றி பார்த்துட்டு வாங்க என்ன. ஆமாம்மா, அதையும் கூட இழுத்துட்டு போய் என்னத்தை செய்ய. நான் அவியக்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் போவோம்னு தான் சொன்னேன். அவியலும் சரின்னு தான் சொல்லியிருக்காவ. அத்தை நாத்தனாரே, உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. ஏமோ உன் மருமகளை பாருமா, பெருசாக வீரவசனம் பேசிட்டு வீராப்பா போனா. இப்போ பாரு, எனக்கு நல்லா மசாலா டீயும் அந்த கையில் ஏதோ ஸ்வீட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஆமாட்டி, பிறகு என்ன செய்ய, மாமியார் சொல்லியது தானே கேட்டு இருந்தாவணும். ஆ வாட்டி வா வா. நாத்தனாரே இந்தாங்க மசாலா டீ கேட்டியெல்லாம் உங்களுக்காக சூப்பராக போட்டிருக்கேன். சூடு ஆறுறதுக்கு முந்தி குடிச்சிருங்க என்ன. அத்தை உங்களுக்கு கேசரினா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் சரி உங்களுக்கும் ஸ்வீட்டு செய்வோன்னு அந்த ஒரு கேசரியும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தாங்க. பரவாயில்லையேட்டி, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருக்கா. கொண்டா கொண்டா. பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கே, கலர் கண்ணை பறிக்குவே. சாப்பிட்ற வேண்டிதான். ஞம் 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 ஞம். ஏ ஐயா, வாயெல்லாம் என்ன காந்து காந்துது. தூ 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 தூ.
ஏட்டி பெரிய பொண்ணு, என்ன தட்டி செஞ்சா? வாயில வைக்க முடியல, இவ்வளோ காரமா இருக்கு. ஏ ஆமாட்டி, என்னோட கேசரி அவ்வளோ காரமா இருக்கு, என்ன தட்டி செஞ்சா? அம்மையும் அவளும் சேர்ந்துட்டு என்ன எப்படிலாம் பேசுனீங்க? உங்களுக்கு என்ன பார்க்க வேலைக்காரி மாதிரி தெரியுதோ? அதான் கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்கும் காஞ்ச மிளகாயை அரைச்சி ஊற்றி விட்டேன். ஏட்டி இப்படி செஞ்சா? என் வாயெல்லாம் காந்துது. நல்லா காந்துட்டோம். நான் போன பிறகு நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒரு முவக்காரி அப்படியெல்லாம் சொன்னால் என்ன செய்யணும்? மாமியாருக்கு ஒழுங்கா இருன்னு சொல்லி பழகணும். என்னெல்லாம் சொல்லி கொடுக்கா நீ? அப்போ நானும் உனக்கு அப்படி இருக்கட்டா? மாமியாரை மதிக்காத, மாமியார் சொல்லியதை கேட்காதன்னு உன் மவளுக்கு மட்டும் சொல்லித்தாரா? அப்போ நானும் உங்கள் பேச்சை கேட்காம இருக்கட்டாத்தே? மவளுக்குன்னா ஒரு நியாயம், வந்த மருமவளுக்குன்னா ஒரு நியாயம். என்ன அடியே படு பாவி, அதுக்கு இப்படியாட்டி செய்வா? ஆமா, பிறகு எப்படி செய்யணும் உங்களுக்கு? ஐயோ ஏம்மா, வயிறெல்லாம் காந்தது. ஐயோ, வயிறெல்லாம் கலக்கிய மாதிரி இருக்கே. கலக்கிய மாதிரி இல்லத்தே, கண்டிப்பாக கலக்கும். என்னட்டி சொல்லியா? ஆளுக்கு ரெண்டு பேதி மாத்திரையே கலந்து விட்டுட்டேன். அடி பாவி. பிறகு ஒரு விஷயம், நம்ம வீட்டில் இன்னைக்கு பைப்பு கொஞ்சம் ரிப்பேரு, காலையிலேருந்து தண்ணி வரல. அதனால ரெண்டு பேரும் கொஞ்சம் காட்டு பக்கமாக ஒதுங்குங்க. ஐயா மக்களே, எங்கே எம்மா அவளை காணல? அவ அப்பவே காட்டு பக்கமாக ஓடிட்டாத்தே, நீங்களும் ஓடுங்க. படுபாவி இப்படி செஞ்சு விட்டாளே, இதுக்கெல்லாம் உன்னை என்ன செய்ய போறேன்னு பாருட்டி நீ. யாருக்கிட்ட வந்த மருமவளை ஒழுங்கா நடத்தணும். இப்படியெல்லாம் ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டு இருந்தா பிறகு நான் யாருன்னு இவையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கணும்.
என்ன மேடம், இன்னைக்கு சீக்கிரமாவே கிளம்பிட்டீங்க போல் இருக்கு.
ம் ஆமாம்ல, நேரத்தோட வீட்டுக்கு போகணும்ல. பிறகு அம்மா ஏதாவது கேட்டுட்டு இருப்பாவ, ஏன் லேட்டு, எதுக்கு லேட்டுன்னு.
நான் இன்னைக்கு உன்னை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். நீ என்னடான்னா சீக்கிரம் போறேங்கா.
இன்னொரு நாள் போய்க்கிடலாம், இன்னைக்கு சீக்கிரம் போறேன் என்ன?
சரி பரவாயில்ல.
ஆமா, நீ இன்னைக்கு வரமாட்டேன்னு சொன்னா?
ஆமாம், எங்கள் ரிலேட்டிவ்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. மேரேஜுக்கு நானும் போகிறதா தான் இருந்து, நான் தான் கடைசி நேரத்தில் நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதனால எங்கள் அண்ணன் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஓ அப்படியா, சரி சரி.
நான் எங்கள் அண்ணன்கிட்ட அவன் லவ் மேட்டரை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். காலையில் அறக்க பறக்க கிளம்பிட்டு இருந்தான், அதான் கேட்கல. இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போய் கேட்கேன்.
ம் கேளு கேளு, நான் தான் சொன்னேன்னு சொல்லிடாத.
சீ லூஸ், அப்படிலாம் சொல்லுவேனா? அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி அதெல்லாம் விடு. நேற்று நைட் எனக்கு ஒரு சரியான கனவு தெரியுமா?
என்ன கனவு? என்ன கனவுன்னு கேட்டால் பல்ல பல்ல காட்டியா ஏன்?
அது ஒரு சூப்பரான கனவு. நேற்று ராத்திரி சாப்பிட்டுட்டு இருந்தோமா, எனக்கு ஒரே உப்புசமாக இருந்து, அதனால அப்பா கிட்ட மேலே போய் உறங்கலான்னு சொன்னேன்.
சரி.
எங்கள் அம்மாவுக்கு குளிர்னா ஒத்துக்கிடாது. ஃபஸ்ட்டு அவைய வரமாட்டேன்னாவ, பிறகு சரி நானும் வரேன்ட்டாவ. நான் என்ன பண்ணேன், நானும் அப்பா தம்பி மூணு பேரும் முந்தியே போய் தூங்க போயிட்டோம். மாடியில் போய் பாயை விரித்து தூங்கிட்டு இருந்தோம். அப்போ கனவுல உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிட்டு குழந்தெல்லாம் இருக்குது. நான் நேற்று மாடிக்கு வந்து உறங்க வந்தேன்னா, மாடியை பார்த்துட்டு படுத்த உடனே கனவுல நீ நானும் மாடியில் இருக்கோம். ஆனால் நமக்கு கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் கீழே உறங்கிட்டு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் மாடிக்கு வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
<laughs> சரியா போச்சு. குழந்தைங்கள அப்படி தனியா விட்டுட்டு நமக்கு அப்படி ரொமான்ஸ் கேக்குதா?
ஆமாம், நான் சொல்லி எனக்கு குளிருதே கீழே போகலான்னு சொல்லி, இல்லை லவ் you சொன்னாதான் விடுவேன்னு சொல்லி நீ பிடிச்சி வச்சுக்கிட்டா. நான் கனவு கண்டுட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்.
திடீர்னு எங்கள் அம்மா முழிச்சு ஒரு கத்து கத்துனாவளா, முழிச்சு பார்த்தேன் கனவுல நடக்கதெல்லாம் நிஜம்னு நினச்சிட்டு நான் அப்படியே கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஆ, பிறவு?
பிறவு என்ன, எனக்கு ஒரே பயம், கனவுல வந்த மாதிரி எதுவும் நிஜத்தில் சொல்லி பேசி சிரிச்சிட்டும் போல அப்படின்னு நினச்சிட்டேன். எங்கள் அம்மா வேற நல்லா முறைச்சிட்டு இருந்தாவளா, பயம் வந்துட்டு. பிறகு சிரிக்க மட்டும்தான் செஞ்சனம்மா அப்படின்னு கேட்டேன். அவிய ஆமாம் அப்படின்னாவ. அப்போ தான் எனக்கு அப்பாடான்னு இருந்து. நான் உடனே ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தேன் கனவுல, அதான் அப்படி இப்படின்ட்டேன். உடனே ஒழுங்காக இழிக்காம தூங்கிட்டி அப்படின்னு சொல்லி திட்டாவ. நான் அப்படியே திரும்பி படுத்து தூங்கிட்டேன்.
பாரப்பா, அவ்வளோ ஆசையா என் மேல உனக்கு?
அதான்ல தினேஷ், எனக்கே தெரியல கனவுலலாம் வர அளவுக்கான ஒன்றும் லவ் பண்ணி.
என் கனவுலலாம் வரக்கூடாதா என்ன?
என் மனசுக்குள்ளேயே வந்துட்டேன். பிறகு என் கனவுல வர்றதுக்கு என்ன உனக்கு?
லவ் you soda புட்டி.
லவ் you Doda முட்டைக்கண்ணா.
பைத்தியக்காரி. சரி, நான் ஒரு பிளேஸ்மெண்ட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தேன்ல.
ம் ஆமாம், என்னாச்சு, ரிசல்ட் வந்துட்டோ?
இன்னும் வரல, 2 நாளில் வந்துருன்னு சொல்லியிருக்காவ, பார்ப்போம். அதில் செலக்ட் ஆயிட்டேன்னா வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவேன்.
ஏய் சூப்பர்ல.
ம், நீ தானே அடிக்கடி சொல்லுவா வேலைக்கு போனாதான் எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்க முடியும் அப்படின்னு. கேட்டுருவோமா?
எனக்கு இருக்கா, முத நாளே கேட்க முடியுமோ? நீ வேலைக்கு போ, கொஞ்ச நாள் ஆகட்டு. நானும் இந்த ஒரு செம் மட்டும் தானே இருக்கு, காலேஜ் முடிச்சிருவேல்ல, பிறகு பேசிக்கிடலாம். என்ன எப்படியும் உனக்கு முந்தி உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும். கீர்த்தி அக்கா ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வரணும், பிறகு தானே. அதுக்குள்ளே கீர்த்தி அக்கா கல்யாணம் ஆனதும் நம்ம லவ் மேட்ரு அந்த அக்காட்ட சொல்லி அந்த அக்கா மூலமாக உங்கள் வீட்லேயும் பேச சொல்கிறேன். என்ன அப்போ எங்கள் வீட்லேயும் யோசிப்பாவல்ல, சரி நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு தானே அங்கே இருக்கா, அப்போ நம்ம பிள்ளையும் பார்த்துக்கிடுவா, ஒன்று மண்ணுமா சேர்ந்து இருந்துக்கிடுவாங்கன்னு யோசிப்பாவல்ல.
அதுவும் சரிதான். அவங்க லவ் பண்ணது அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ, நம்ம லவ்வுக்கு நல்லது தான்.
அது என்னமோ சரிதான்ல.
ம், ஆமாம்.
சரி சரி, நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே வருவலா, எனக்கு என்ன வாங்கி தர போற?
ஆமாம், நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே வருது. நீ எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கா?
நானா? நீ தானே gift தரணும்.
ஹே ஹே, இது என்னடே நியாயம்? நம்ம ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணியோம், நம்ம ரெண்டு பேரும் செலிப்ரேட் பண்ணுற டே தான் அது. அப்போ நான் உனக்கு ஏதாவது gift கொடுத்தா நீயும் கொடுக்கணும்ல.
ஓ, அப்படி ஒன்று இருக்குல்ல. ம், நான் உனக்கு ஒரு gift வாங்கி வச்சுருக்கேன், இப்போ சொல்ல மாட்டேன், நாளைக்கு பார். ம், நானும் gift கொடுக்கணுங்கிறதையே நான் யோசிக்கலை. சரி, ஏதாவது பாக்கேன்.
மேடம், உங்களை யாரும் கம்பல் பண்ணல. உங்களுக்கு முடிஞ்சால் ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னாலும் ஓகே தான். ஆனால் என்கிட்ட காசு எதுவும் இல்லை இந்த தடவை, உனக்கு எதுவும் வாங்கி தர முடியல, நீ எதுவும் நினச்சிக்காத.
சாச்சா லூசு, நான் சும்மா தான் கேட்டேன், நான் எதுவும் நினச்சிக்கிட மாட்டேன். என்ன
உனக்கு என் மேலே கோவம் வரலையா?
நான் எதுக்கு லூசு கோவப்பட போகிறேன்? இதில் என்ன இருக்குது? உன்னால் முடிஞ்சப்போல்லாம் எனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்க தானே செஞ்சேன். சரி, இந்த தடவை முடியலன்னா பரவாயில்ல, உனக்கு என்னைக்கு காசு இருக்கோ அன்னைக்கு என்னென்னலாம் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறியோ அத்தனையும் வாங்கித்தா, நான் வாங்கிக்கிறியே.
ஆண்டவா, எனக்கு இப்படி ஒரு அழகான அண்டர்ஸ்டாண்டிங் பார்ட்னரா?
ஆமாம், நான் மற்ற பிள்ளைகள் மாதிரி அதுக்கு இதுக்குன்னா சண்டை போட மாட்டேன். என்ன, நான் உன்னை புரிஞ்சு நடந்துக்குவேன்.
<laughs> சரிடி புஜ்ஜு.
சரி சரி, வீட்டுக்கும் நேரம் ஆகல, நான் போயிட்டு வரட்டா?
<laughs> சரிடி தங்கம், பார்த்து போ. என்ன, பஸ்ஸுக்கு காசு இருக்கா? வாங்கி சாப்பிட எதுவும் காசு வேணுமா?
இல்லை இல்லை, காசு வச்சிருக்கேன்.
இல்லைன்னா கேளு என்னம்மா.
ம் சரிம்மா. சரி, போயிட்டு வரேன். Advance happy Valentine's Day.
Advance happy Valentine's டேடி பட்டு.
சரி சரி, டாடா டாடா.
அண்ணே, இங்க பாரு. சொல்லுல, சாப்பிட்டியா? ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இந்த நேரத்தில் லேப்டாப்பும் கையுமா உட்காந்து என்ன செஞ்சுட்டு இருக்கா? அது கொஞ்சம் வேலை பெண்டிங் இருந்து பார்த்துக்க, அதான் முடிச்சிட்டு இருக்கேன். ஏன், நாளைக்கு லவ்வர்ஸ் டேன்னு ஆஃபீஸில் லீவ் சொல்லியிருக்கியா என்ன? அதனால பெண்டிங் ஒர்க்கு முடிச்சுட்டு போன்னு சொல்லிட்டாவளோ? நான் எதுக்குல நாளைக்கு லீவ் போட்டு வெளியே போகணும்? நான் ஆஃபீஸ் தான் போகிறேன். இன்னைக்கு முடிக்க வேண்டிய ஒர்க் தான் கொஞ்சம் டிலே ஆயிட்டு, அதான் செஞ்சுட்டு இருக்கேன். ம், அப்புறம்? எனக்கு என்ன ஆளா இருக்கு நான் நாளைக்கு லீவ் போட்டு வெளியே சுத்ததுக்கு? நானே ஒரு சிங்கிள் பையன், வெட்டி பையன். நம்மளெல்லாம் யாரு பாப்பா? அட பாவி, இப்பயாவது உண்மையை சொல்லியானா பாரு, மறைக்க தான் செய்யான் கிறுக்கேன். அண்ணே சார், அண்ணே சார், உங்க வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறியாச்சு. இதுக்கு மேலேயும் நடிக்காண்டாம். என்ன சொல்லியா? நம்ம லவ் பண்ணியது இவனுக்கு தெரிஞ்சிட்டோ? ச்சே ச்சே, எப்படி தெரியும்? தெரிய வாய்ப்பே இல்லையே. எல்லாம் என்ன வண்டவாளம் தண்டவாளம்னு என்னென்னமோ புரியாத மாதிரி உளறிட்டு இருக்கா. நான் ஒன்றும் உளறல. இப்படியும் நம்ம அண்ணன் இந்த ஒரு விஷயத்த நம்மகிட்ட மறைச்சிருக்கானேன்னு பாக்கேன். நான் எந்த விஷயத்துல மறைச்சேன் உன்ட்ட? நீ எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைக்கலையோ? நல்லா யோசித்து பாரு. அது அது இல்லையே. நம்ம பெரியம்மா ஊருக்கு அடிக்கடி போறியாமே? அது அது அம்மா ஏதாவது பெரியம்மாட்ட கொடுத்துட்டு வர சொல்லுவாவ, அதுக்காக போவேன். பிறவு சுரேஷ் அண்ணன் இருக்கான்ல, பார்க்க போவேன். பிறவு அப்படியே என் ஆளை பார்க்க போவேன், அதானே? ஆளா? என்னல சொல்லியா? வாய்க்கிலேயே பேசுவ, இப்ப எதுக்கு வாய் திக்குது? அது நீ நீ என்னமோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். எனக்கு ஆளெல்லாம் யாரும் கிடையாது. ஏல, நான் என்ன அம்மையா அப்பாவா? அவியலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா ஏதாவது சத்தம் போடுவாவ ஏசுவாவன்னு நீ பயப்படுறான்னு சொல்லலாம். என்கிட்ட கூட எதுக்குல மறைக்கா? முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு? பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு. தெரிஞ்சிட்டோ? உனக்கு தெரிஞ்சிட்டோ? சரி விடு. என்னதெல்லாம் சரி விடுங்க, மூஞ்சி முகரையெல்லாம் பேத்து போடுவேன். ஆமா, இத்தனை நாள் கூட ஒண்ணு மண்ணுமா சுத்தின தம்பிக்கிட்டேயே நீ மறைச்சிருக்கா பாரா. ஏல, நான் மறைக்கணும்னுலாம் நினைக்கல. பிறவு என்ன நினைச்சா நீ? நான் இன்னும் அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லாம் சொல்லல. அதுக்கு கொஞ்ச நாளுக்கு முந்தி தான் சொல்லணும்னு நினைச்சேன் பாத்துக்க. அதுக்குள்ள நீ எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டா. ஆமா, நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்டா? அது எதுக்கு உனக்கு? நீ தான் என்கிட்ட ஒன்றும் சொல்லல, பிறகு நான் எதுக்கு உன்கிட்ட உண்மையை சொல்லணும்? <laughs> சரி சரி, எப்படியோ தெரிஞ்சுக்கோ. உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை. உங்க மைனி நான் இப்ப வீட்டில் வந்து பேசியேன் அப்படின்னு சொன்னா வேண்டாங்கிறா. நம்ம வீட்லயும் இப்போதைக்கு சொல்லாண்டாம் அப்படிங்கா. அவ பிஜி போட்டிருக்கா, பிஜி படிச்சுட்டு இருக்கா.
அதனால இன்னும் கொஞ்சம் மாசம் போகட்டும், எங்க வீட்டில் எப்ப கல்யாண பேச்சு எடுக்காவளோ அப்ப நீ வந்து பேசு எங்க வீட்டிலன்னு சொல்லியா. அதான் சரி அதுக்கு முந்தியே எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம்னு நினைச்சேன். அவ என்னைக்கு அவிய வீட்டில் பேசலாம்னு சொல்றாளோ அன்னைக்கு நம்ம வீட்டில் சொல்லிட்டு உனக்கும் சொல்லணும்னு நினைச்சேன். வேற ஒன்றும் கிடையாது. சரிண்ணா, அவிய வீட்டில் பேசும்போது நீ அம்மைக்கும் அப்பாவுக்கும் சொல்ல வேண்டியதான். எனக்கு முந்தியே சொல்லியிருக்கலாம்ல. <laughs> அப்படி இல்லை தினேசு, நான் இன்னைக்கு உனக்கு இந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லுவேன். பிறகு ஒரு நாள் இந்த விஷயம் உனக்கு முந்தியே தெரியும்னு அம்மைக்கும் அப்பாக்கும் தெரிஞ்சுன்னு வையேன், நீ இன்னொரு நாள் ஏதாவது ஒரு பிள்ளைய பிடிச்சி போய் லவ் பண்ணனா என்னாலதான் நீ கெட்டு போயிட்டேன்னு சொல்லுவாவ. எனக்கு அது தேவையா சொல்லு? அண்ணனை பார்த்து தான் தம்பி கெட்டு போயிட்டான் பாவ. அதான் சரி கடைசி வரைக்கும் அவனுக்கும் தெரியாது, இப்பதான் தெரியுங்க மாதிரி கொண்டு போயிடலான்னு பார்த்தேன். ஐயையோ, நானே இப்போ லவ் பண்ணிட்டு தான் தெரியும். அப்பேற்பட்ட எண்ணமால உனக்கு? ஆமால, நான் லவ் பண்ணியே நான் மறைச்சு வச்சா அது வேற மாதிரி. நாளைக்கு உனக்கும் தெரியும்னு அவியலுக்கு தெரிய வந்தா இத்தனை நாள் இவனும் அவன் கூட சுத்திட்டு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டானேன்னு அவிய உன்னையும் தானே தப்பா பேசுவாவ. அதான். ம், சரி சரி சரி, இப்பயாவது உண்மையை சொல்லு. நாளைக்கு உண்மையா வேலைக்கு தான் போறியா இல்ல லீவ் போட்டு மைனியை பார்க்க போறியா? <laughs> அது வந்து இன்னைக்கே உங்க மைனி பார்க்கணும்னு அவசரமா வர சொன்னா. அங்க எதுவும் பிரச்சனையான்னு கூட எனக்கு தெரியல. கேட்டேன், ஒன்றும் சொல்லலை. உடனே பார்க்கணும் வான்னா. நான் தான் பிறகு இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வேற போகணும்ல, அதனால போகலை. அதனால நாளைக்கும் போய் பார்க்கலன்னு வையேன், அவ்வளோதான், பேயாட்டம் ஆடிடுவா. அதான் நாளைக்கு வேலைக்கு போயிட்டு ஆஃப் டே தான் லீவ் சொல்லிட்டு போகணும்னு நினைக்கேன். எதுக்கு half day? Full day leave போட்டு போக வேண்டியதானே? இல்லை, நான் தான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். பெண்டிங் டாஸ்க்லாம் நிறையா இருக்குது. அதனால் மதியானம் வரைக்கும் முடிச்சுட்டு காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் அவகிட்ட வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு மதியானத்துக்கு மேலே போய் சர்ப்ரைஸாக பார்க்கணும்னு நினைக்கேன். ஓ, நீங்கள் அப்படி வரீங்களா? சரி சரி, நடத்துடே நடத்து. <laughs> ஏல, உனக்கு எதுவும் காலேஜில் லவ் கிவ்னு ஏதாவது இருக்கா என்ன? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. உனக்கு தெரிய வேண்டிய நாள் தெரியும். சரிதாம்ல, ஏதோ பிடிச்சிட்ட, நல்லா தெரியுது. <laughs> ஆனால் நான் ஒன்றும் உன்னை விட கள்ளம் கிடையாது. சரில சரில, போய் பொழப்ப பாருல.
இலை மக்கா, ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க. அம்மா இட்லி ஊற்றி வச்சிருக்கேன்.
சரி வாழ, டின்னர் ரெடி ஆயிட்டு நினைக்கேன், போய் சாப்பிடுவோம். சரி வா வா, நானும் அம்மா கிட்ட ஒரு சில விஷயம்லாம் பேச வேண்டியிருக்கு. வேணாம் தினேசு, நான் லவ் பண்ணியது மட்டும் அம்மைக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், நீ முடிஞ்ச பத்துக்க. ப்ரோ, தினேசை நம்பினோர் கைவிடப்படார். வாங்க. சரில வா போவோம்.